வணக்கம். சென்ற ஞாயிற்றுக்கிழமை தொண்டர்களுடனான நேரடி சந்திப்பாக சென்னையில் மிக சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியில் எல்லோரையுமே நேரில் சந்தித்து பேசணும். இப்ப இனி மேற்கொண்டு ஒவ்வொரு முறையும் அதிமுக தொண்டர்களை ஆஹ் நேரிலும் அவ்வப்பொழுது மாவட்ட வாரியாக நாற்பது மாவட்டங்களுக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நேரடியாகவும் சந்திப்போம். மற்றபடி நம்முடைய இந்த ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அதிமுகல ஒரு பிளவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு மறைமுக ஒப்பந்தத்துல அவர்களுக்குள்ள கூட்டணி இருக்குதோ இல்லையோ, அதிமுகவை பலவீனப்படுத்துவதில், அதிமுகவை சின்னத்தை முடக்குவதில், கட்சியை முடக்குவதில் திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரு மறைமுக ஒப்பந்தம் அவர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்குது. ஆனால் அது புரியாமல் இபிஎஸும் ஓபிஎஸும் இவர்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனைகள் அதனுடைய வீரியம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அப்ப ரெண்டு பேருமே இனி இணைந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை நோக்கி இரண்டு பேருமே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அதிமுக என்கிற கட்சிக்கு அதனுடைய எதிர்காலத்துக்கு மீண்டும் ஆளுகிற கட்சியாக நாம் வருவதற்கு இதுல யாரை இழந்தாலும் யார் புறக்கணிக்கப்பட்டாலும் பலகீனம் அதிமுகவுக்கு தான். எல்லோரும் ஒன்றுபட்டு இருந்த காலத்திலேயே கடந்த தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியல. அப்ப இன்னும் ஒரு பிளவையும் ஆஹ் சங்கடங்களையும் சந்திக்கிற பொழுது தேர்தல்கள்ல நம்முடைய வெற்றி வாய்ப்புகள் வந்து ஆஹ் இன்னும் கேள்விக்கு உரியதாகத்தான் ஆகும். கடந்த இந்த இன்னும் பார்த்தீங்கன்னா இப்ப மிக அதிகமாக அந்த சாதி ரீதியான பிளவுகளாக ஆஹ் ஒரு புறம் இது வந்து உருவெடுக்குது. அதாவது அதிமுகவை கைப்பற்றுவதற்கு சாதி ரீதியாக, அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை கைப்பற்றணும் என்று ஓபிஎஸ் தினகரன் சசிகலாவை சார்ந்தவர்கள் ஒரு புறமும், இன்னொரு புறம் வந்து கவுண்டர் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்பதாக எடப்பாடி பழனிசாமி, கே பி முனுசாமி, தங்கமணி வேலுமணி போன்றவர்கள் முயற்சிப்பதும் இதெல்லாமே அதிமுகவுக்கு நல்லதல்ல. அதிமுக என்கிற கட்சி சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாதியத்தை நம்பியவர் அல்ல, மதவாதத்தை நம்பியவர் அல்ல, மத்திய அரசுக்கு அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைப்பட்டவர் அல்ல. ஆனால் இன்றைக்கு இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கட்சியை அடிமைப்படுத்துகிறார்கள், சாதிய தாக்கத்துக்கு உருவாக்குறாங்க, லஞ்சம் ஊழல். இன்று கூட பார்த்தீங்கன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அந்த சிபிஐ விசாரிக்க வேண்டிய வழக்கை இல்லை, நீங்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கலாம்னு சொல்றாங்க. இனி அது மேற்கொண்டு அதனுடைய நடவடிக்கைகள் வரும். ஓபிஎஸ் அவர்கள் மீது அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குகள் இருக்கு. அப்ப மீண்டும் ஆஹ் ஊழல், சாதி, மதவாதம், அடிமைத்தனம், கட்சிகளுக்குள்ள பிளவு, பிரிவு, சின்னம், முடக்கம், இதை நோக்கி பயணிப்பது வந்து அதிமுகவின் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. அதனால நம்முடைய முயற்சிங்கிறது வந்து நம்ம எல்லோரையும் ஒன்று சேர்ப்போம். ஒருங்கிணைந்த ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் முன்னெடுத்து நாம் அதை உருவாக்குவோம். அதை தொண்டர்களிடத்தில் எடுத்து சென்று தொண்டர்களை ஒருங்கிணைத்து அந்த தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மா அவர்களும் கொடுத்த அந்த உரிமையை பாதுகாத்து கொடுத்து அவர்கள் மூலமாக ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற அளவுல நம்ம பயணிப்போம். சாதிகளுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலையில எம்ஜிஆர் வழி வந்தவர்களாக நாம் இந்த இயக்கத்தை பாதுகாப்போம். அந்த வழியில தான் நம்ம இன்றைக்கு சாதிய தாக்கங்கள் இன்றைக்கு அதிமுக அதிகமாயிருக்கு. அதிமுகவை ஒன்றிணைக்க முடியுமா அல்லது இதை நம்ம எப்படி ஒன்று இணைக்கலாம் என்கிற அளவுல நம்முடைய கருத்து பரிமாற்றங்கள் இன்றைக்கு அமைய இருக்கிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது அதாவது மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கணும். அதாவது இவர் ஊழல் செய்தாரா செய்யவில்லைன்னெல்லாம் இல்ல, சிபிஐ விசாரிக்கணுமா அந்த ஊழலை, அல்லது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கணுமா அப்படிங்கிறதா. அப்ப சிபிஐ விசாரிக்க தேவையில்லை, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிச்சா போதும் என்பதாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இதைத்தான் தமிழ்நாடு அரசாங்கமும் கேட்டாங்க. அவர் ஆர் எஸ் பாரதியும் அதைத்தான் வந்து கேட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அந்த வழக்கையை ரத்து செய்ய சொல்லி கேட்டாரு. ஆனா மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கணும் என்பதுதான் அந்த உத்தரவு. அது வந்து இன்னும் அந்த ஹைகோர்ட்டுக்கு மேட்டரை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஹைகோர்ட்ல சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்குகள் நடக்கும். அவங்க உத்தரவை பெற்று மீண்டும் வழக்குங்கிறது இது ஒரு தொடர் கதையா போயிட்டு இருக்கும். எல்லா காலகட்டங்களையும் அப்படி இருக்காது. இதற்கு முன்பு அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதே சிபிஐ விசாரிக்கணும்னு தான் சொல்லி கொடுத்திருக்காங்க. அன்றைக்கு விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில இருந்தது. ஆனா இன்றைக்கு வந்து அரசாங்கம் மாறி இருக்கு. அதனால மாறிய அரசாங்கம் என்ன கருத்தை சொல்லுதுன்னு பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில நீதிமன்றம் முடிவெடுப்பாங்க. அவருக்கு வழக்குல என்ன ஆகுதுங்கிறது அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. நம்மை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்கிற கட்சி எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக எப்படி உருவாக்க உருவாக்கப்படணும், இரட்டை சின்னம் எப்படி பாதுகாக்கப்படுவது. இன்னைக்கு பிஜேபியும் திமுகவும் ஒரு மறைமுக ஒப்பந்தத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல இருந்து அதிமுக மீண்டு வருவது எப்படி, இதைத்தான் நம்ம பார்க்கணும். நம்ம இப்ப தமிழ்நாடு முழுக்க மாவட்டத்துக்கு ஒரு கூட்டத்தை முதல்ல நடத்துவோம்.
ஆ.
நாற்பது மாவட்டம் நாற்பது கூட்டத்தை நடத்துவோம்.
ஆ சரிங்க சார்.
அடுத்து சட்டமன்ற தொகுதி வாரியா நடத்திட்டு வருவோம். இப்ப நம்ம பயணிக்கிற பாதை என்னன்னா, ஒரு ஒரு லட்சம் கிளை
ம்.
ஓகே.
ஒரு கிளைக்கு நூறு பேர், அப்ப ஒரு கோடி பேர் வந்துடுறாங்க.
ம். சரிங்க சார்.
இது வந்து மினிமம் கோல். நம்ம வச்சிருக்கிறது வந்து ஒரு மினிமம் கோல்.
ஆ, ஆ, ஆ.
அந்த மினிமம் கோல் என்னன்னா, ஒரு ஒரு லட்சம் கிளைகள் தமிழ்நாடு முழுக்க ஆஹ் உருவாக்கி அதுல ஒரு கிளைக்கு நூறு பேர்.
ஓகே. ம். ம்.
அப்ப ஒரு லட்சம் இன்று நூறு போட்டீங்கன்னா ஒரு கோடி பேர்.
ஓகே. <unintelligible> ஆ.
முதல்ல அந்த உறுப்பினர்களை ஆதார் நம்பரோட டூப்ளிகேஷன் இல்லாம, ஏன்னா பத்திரிகையாளர்களும் சரி மற்ற அரசியல் விமர்சகர்களும் சரி, எல்லாம் இந்த அதிமுக ஒன்றரை கோடி ஒன்றரை கோடின்னு சொல்றீங்களே, எங்கெங்க இருக்கு அந்த ஒன்றரை கோடி?
சரிங்க. ஆ. ஓகே. ம், ம். <laughs>
இது யாருக்குமே தெரியாது. இப்ப இன்னைக்கு காலையில கூட நான் பதில் சொல்லியிருப்பேன்.
ம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு பேட்டியில அதிமுக ஒன்றரை கோடி உறுப்பினரே கிடையாது, அதெல்லாம் பொய் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க.
ம், ம். ஆ. ஆ. ம். ஆ, ஆ.
அதுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். அவரு ஒரு தொண்ணூறுகள்லயே அதிமுக விட்டு வெளியே போயிட்டாருங்க, இந்த முப்பது வருஷமா அதிமுக என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காரு அப்படின்ட்டு.
ம். ஆ, ஆ. ஆ, ஆ.
அதனால இது சாத்தியம். நீங்க வந்து ஒரு லட்சம் பேர் தன்னை சுற்றி இருக்கிற ஒரு நூறு நூறு பேர் இணைச்சாலே உங்களுக்கு வந்து ஒரு கோடி பேர் ஆச்சு.
சரி. ஓகே.
அந்த ஒரு கோடி குடும்பங்கள் வாக்களிச்சாலே ரெண்டுல இருந்து மூணு கோடி ஓட்டு வாங்கலாம், ரெண்டுல இருந்து மூணு கோடி ஓட்டு வாங்கலாம்.
சரிங்க. போதும். மூணு பேரு கரெக்ட் சார். ம்.
அதனால இதை வந்து நம்ம கொஞ்சம் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி விஞ்ஞான பூர்வமா மற்றவங்க ஊழல் செய்யறாங்க, நம்ம வந்து கட்சியை கட்டமைப்போம்.
கரெக்ட். சரிங்க. சரிங்க.
தங்கமணி அவரு எவ்வளவோ டன்னு, எத்தனையோ லட்சம் டன்னு நிலக்கரியை காணாங்கிறாங்க, கணக்குல வாங்கின மாதிரி இருக்குது, ஆனா ஸ்டாக்ல வந்து அது இல்லை அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாங்க சார்.
மின்சார வாரியத்துல பல ஆயிரக்கணக்கான கோடிகள் மோ ஊழலுங்கிறாங்க. அப்புறம் தங்கமணி என்ன பண்ணுவாரு பாவம்.
கண்டிப்பாங்க சார். ஆ.
அதனால வந்து அவங்க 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 அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு பிஜேபியை கையை காலை பிடிச்சி தாஜா பண்ணாதான் அவங்கள காப்பாத்திக்க முடியும். அதை நோக்கித்தான் அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய நோக்கம் கட்சியை காப்பாற்றுறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாருன்னா, அந்த உறுப்பினர் அட்டையே கிட்டத்தட்ட அம்மா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னால பெருசா யாருக்கும் கொடுக்கல. இப்ப நம்ம நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு ஒரு லட்சம் பேர், இப்ப நம்ம கிட்ட இது வரைக்கும் ஜூம்ல வந்து பேசினவங்களே பாத்தீங்கன்னா இருநூத்தி ஆறு மீட்டிங் இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க தொடர்புல வந்தவங்க. இப்போ ஒரு ஒரு லட்சம் பேர் ஆளுக்கு நூறு நூறு உறுப்பினர்கள் போட்டீங்கன்னா ஒரு கோடி பேர் ஆயிடுது.
ஓகேங்க சார்.
அப்ப இந்த ஒரு கோடி பேரை முதல்ல நம்ம ஒரு உறுப்பினர்களா சேர்த்துனோம்னா நிச்சயமா அப்படி ஒரு இதை வந்து நம்ம நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கலாம்.
ஓகேங்க சார்.
பாருங்க, ஆதார் அட்டையோட இருக்கு, இந்த ஒரு கோடி பேர் இருக்காங்க. ஆனா ஒரு லட்சம் பேரும் கிளைகளை அமைக்கிற பொழுது நூறு நூறு பேர் உறுப்பினர்களோட ஒரு கோடி வந்துடும். அப்ப அதை நம்ம நீதிமன்றமோ தேர்தலோ எப்படி நம்ம நடத்தினாலும் நம்ம வந்து நிச்சயமா வெற்றி பெறலாம்.
ம்.
அதனால இப்ப நீதிமன்றங்களால இபிஎஸ் தலைவரும் ஓபிஎஸ் தலைவரும் முடிவு செய்ய முடியாது.
தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய முடியாது. களத்துல தொண்டர்கள் பலம், வாக்காளர்கள் பலம், இதுதான் தலைமையை நிர்ணயிக்கும். அப்ப நம்ம அதை நோக்கி நம்ம நகருவோம். அப்ப உங்களை போல இருக்கிறவங்களை எல்லாம் நம்ம ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு லட்சம் பேர் நூறு நூறு உறுப்பினர்களை வச்சு ஒரு கோடி உறுப்பினர்கள் கொண்ட அதிமுகவை நம்ம கட்டமைச்சோம்னா இதுல சிலதெல்லாம் சிதறினது, சிந்தினது, ஒதுங்கினது, வேற கட்சிக்கு போனது, பதவி சண்டையில இவங்க அவங்கள நீக்கினது, அவங்க இவங்களை நீக்கினது, அப்புறம் நான் இந்த ஜாதி அந்த ஜாதி எல்லாத்தையும் ஒதுக்கி கூட்டு போட்டு எம்ஜிஆர் வழி வந்து அதிமுகவை உறுப்பினர்களை மட்டும் நம்ம ஒருங்கிணைச்சு அதை நம்ம நடத்துவோம் தம்பி. இப்போ ஒவ்வொரு மாவட்டமா நம்ம அந்த கூட்டங்களை ஏற்பாடு பண்ணிட்டு வர்றோம். இந்த கூட்டங்கள் நம்ம நாற்பது மாவட்டம் முடிக்கிற பொழுதே ஒரு லட்சம் கிளை ஃபார்ம் ஆயிடும். ஒரே ஒரு மீட்டிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தயங்கி தயங்கி ரெண்டு நாள்ல ஏற்பாடு பண்ணணும். அதே ஒரு மிகப்பெரிய எழுச்சியா இருந்தது. இப்ப அதை வந்து நம்ம நாற்பது மாவட்டங்கள்லயும் நம்ம செய்யறோம். அப்ப நமக்கு நிச்சயமா அந்த ஒரு நாற்பது நம்ம ஒரு ரவுண்ட் வரும் பொழுது நல்ல எழுச்சியான ஒரு அதிமுகவை நம்ம கட்டமைச்சிட முடியும். ஒரு கட்சிக்கு தலைமையை வந்து நீதிமன்றம் தீர்மானிக்க முடியாது. அது வந்து தொண்டர்கள் தான் வந்து தீர்மானிக்கணும், தேர்தல் களம் தான் தீர்மானிக்கணும். அப்ப நம்ம இப்ப பயணிக்கிற பாதை அது கோர்ட்ல இருக்கிறதெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் வேலை, அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம களத்துல ஒரு ஒரு லட்சம் கிளை, ஒரு கிளைக்கு நூறு பேர், ஒரு கோடி பேரை ஒருங்கிணைச்சு ஆதார் நம்பரோட அந்த ஆதார் கார்டு நம்பரோட லிங்க் பண்ணி voter I D, Aadhaar card with full proof ஒரு கோடி பேரை என்ரோல் பண்ணி அதை சப்மிட் பண்ணோம்னா தான் அந்த பக்கம் தான் கட்சி இருக்கும், சின்ன இருக்கும். நம்ம அதை நோக்கி பயணிப்போம். அதாவது கட்சி ஜாதி கட்சி ஆகல, ஜாதிக்காரங்களும் அதை அப்படி பார்க்கல. இவங்க ரெண்டு பேரும் இவங்க சுயநலத்துக்கு ஆஹ் ஜாதி பிரச்சனையை கிளறி விடுறாங்க. அதனால ரெண்டு பேரையும் ஒதுக்கி ஓரமா உட்கார வச்சுட்டு கட்சி ரீதியா கட்சி கட்சியா செயல்படணும். கட்சி ஜாதி சங்கம் ஆகக்கூடாது. மாவட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம கூட்டம் போடுறோம், அதுக்கு நல்ல ஒரு எழுச்சியா இருக்கு.
ஆமாங்க.
அதுக்கு அடுத்து நம்ம தொகுதி வாரியா கூட்டம் போடுறோம்.
ம்.
நம்ம டார்கெட்டே இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள டிசம்பருக்குள்ள மாவட்ட வாரியான கூட்டமும், அடுத்த ஒரு ஒரு வருஷம் தொகுதி வாரியான கூட்டமும்.
சரிங்க.
அப்ப இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள பண்ணிட்டோம்னா உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள கட்சியை வந்து நம்ம கட்டமைச்சிடலாம் வலிமையா.
ம்.
இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இப்ப மாவட்ட வாரியா முதல்ல நாற்பது மாவட்டம்னா நாற்பது மீட்டிங் நடத்துறோம். அடுத்து தொகுதி வாரியா நம்ம வந்து இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நம்ம நடத்துறோம்.
சரிங்கண்ணே.
அங்கங்க நடத்துற பொழுது அப்படி அப்படியே அந்தந்த பகுதிக்கு உண்டான பொறுப்பாளர்கள் அதை யாரு கொஞ்சம் நல்லா முன்னெடுத்து செய்யறாங்களோ அவங்கள அப்படியே வந்து நம்ம ஒருங்கிணைக்க சொல்றோம்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
நம்மளுடைய நோக்கம் என்பது வந்து ஒரு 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 லட்சம் அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து ஒவ்வொருத்தரும் நூறு நூறு உறுப்பினர்கள் ஒரு கிளை, அப்ப ஒரு கோடி பேர் ஆதார் நம்பர் ஓட்டர் ஐடியோட சேர்த்து நம்ம அதை உறுப்பினரை சேர்த்து இதை எந்த நீதிமன்றமோ எந்த தேர்தல் ஆணையமோ எங்க நம்ம இதை சமர்ப்பிச்சாலும் அவங்கள நீங்க வேணா தேர்தலே வைங்கன்னு சொல்லலாம்.
ஆ சரி.
ஓபிஎஸ் நிக்க சொல்லுங்க, இபிஎஸ் நிக்க சொல்லுங்க, யார வேணாலும் நிக்க சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லலாம். அப்ப அந்த தொண்டர்களுக்கு அந்த உரிமையை நம்ம பெற்றுக் கொடுப்போம். கூடவே அடித்தளத்துல நம்ம அந்த அமைப்பை அதிமுக நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்தந்த தொகுதிகளை நம்ம கட்டமைக்கணும்னு. தொகுதி மட்டுமல்ல, கிராம ஊராட்சியிலிருந்து பேரூராட்சி வார்டுகள்ல இருந்து நகராட்சி வார்டுகள்ல இருந்து மாநகராட்சி வார்டுகள்ல இருந்து பகுதி வாரியா தொகுதி வாரியா மாவட்டம் மண்டலம் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வந்துருவோம்.
ஆமா.
இப்ப நம்ம களத்துல ஒவ்வொரு மாவட்டமா இப்ப சென்னையில ஒரு பகுதி நம்ம நடத்தி இருக்கோம், அடுத்து விழுப்புரம் நடத்துறோம், அடுத்து வந்து மதுரையில வந்து நடத்துறோம். இது ஒவ்வொரு பகுதியா அப்படியே நடத்திட்டு வர்றோம். நாற்பது மாவட்டங்கள் முடிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் முடிச்சு ஒரு லட்சம் அதிமுக கிளைகள், ஒரு கிளைக்கு நூறு பேர், ஒரு கோடி தொண்டர்களை ஒருங்கிணைத்து இறுதியில அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதியில ஒரு தொண்டர்களை திரட்டி சென்னையில ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தினோம்னா தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், மத்திய அரசாங்கம் இதெல்லாம் நம்மளை தேடி வரும். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல, அம்மா காலத்துல அவர்கள் நம்மை தேடி வந்தாங்களோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கலாம். வலிமையான தொண்டர்கள் கட்டமைப்பு மூலமாக ஒரு அமைப்பை, வலிமையான ஒரு அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.